இதே மாதிரி போய்கிட்டே இருந்துச்சுன்னா நாளைக்கு நம்மளோட நிலைமை என்ன? ஒன்றும் இல்லை, சிம்பிளாக ரொம்ப வருஷமாக நாங்கள்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டாளுங்க. இப்போ எதுக்கு போடுறேன்னு தெரியாமல் திணறிக்கிட்டு இருக்கோம். ஒ ஒன்றரை கோடி தொண்டர்கள்னு நம்ம ரொம்ப காலமாக சொல்லிக்கிருந்தோம். அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களை பிரிச்சுட்டிங்கன்னா எங்கே இருக்குது அந்த தொண்டர்கள்? சேரணுங்கிறத நாங்கள் ரொம்ப நாளாக ஏங்கிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் சேர்ந்தா தானேங்க நாளைக்கு இந்த டீமை எப்போனாலும் நம்ம வெற்றி பாதைக்கு போக முடியும். ஒவ்வொரு தடவையும் மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்காங்க, நீங்கள் பிரிஞ்சிருக்கிறனால நீங்கள் ஜெயிக்க முடியாதுன்னு எத்தனை தடவை சொல்லுவாங்க. இப்பையும் புரியாமல் நான் தனித்தனியாக இண்டிவிஜுவலாக செயல்படுன்னு நினச்சிங்கன்னா இதே நிலைமை தான் காலத்துக்கும் இருக்கும். தயவு பண்ணி எல்லாரும் சேருங்க. சின்னம்மா தலைமையில் எல்லாரும் சேர்ந்து அடுத்த தேர்தல் சட்டமன்றத்தில் நம்மளோட தேர்தலாக வெற்றி தேர்தலாக மாறணும். இது ஒரு அந்த ஒன்றரை கோடி தொண்டரில் ஒரு தொண்டராக சொல்கிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலில் நம்முடைய கழகம் நாற்பது இடங்களிலுமே படும் தோல்வியை சந்தித்துள்ளது. அதுக்கு வந்து முதல் காரணம் நம்ம வந்து ஒற்றுமை இல்லாமல் பல பிரிவுகளாக அங்கிட்டு இங்கிட்டு சிதறி கிடக்கிறது தான். இல்லைன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் இந்த நாற்பது தொகுதியிலையுமே தமிழக மக்கள் மத்தியில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேலே அவ்வளோ அதிருப்தி இருந்தது. இருந்தும் அவர்கள் நாற்பது தொகுதி தொகுதியில் வெற்றி பெற காரணமே நம்ம கழகம் சிதஞ்சு அங்கிட்டு இங்கிட்டு சின்ன பின்னமாக கிடக்கிறது தான். போட்டி போறாமை இதெல்லாம் விட்டுட்டு புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள்ட்ட கழகத்தை கொடுத்து கழகத்தை ஒன்றுபட்டு எல்லாரும் கழகத்தை விட்டு சென்றவங்க, மாற்றுக் கட்சிக்கு போனவங்க, அதுக்கடுத்து மாற்றுக் கட்சியில் இப்போ பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க கூட புரட்சி தாய் சின்னம்மா வந்து பொதுச் செயலாளர் வந்தால் கண்டிப்பான முறையில் எல்லாருமே வந்துருவாங்க. இதே தெய்வம் அம்மா அவர்களுடைய கனவு எனக்கு பின்பும் நூறு ஆண்டுகள் நிச்சயம் நடக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. புரட்சி தாய் சின்னம்மா அவர்கள்ட்ட அணிவகுப்போம். கண்டிப்பான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பான முறையில் அம்மாவின் ஆட்சியை மீண்டும் அமைப்போம் என்பதில் உறுதி கூறணும். நாங்கள் ஒட்டுமொத்த தொண்டருடைய ஒருமித்த கருத்து புரட்சித்தாய் சின்னம்மா அம்மா வந்து பொதுச் செயலாளர் அதிமுகவுக்கு வரணும். அவங்க தான் அம்மாவை போல வழிநடத்த முடியும். ஏன்னா அம்மாவோட முப்பது ஆண்டுகள் தியாக வாழ்வு வாழ்ந்த ஒரே தாய் புரட்சி தாய் சின்னம்மா அவங்க தான் வேண்டும். கண்டிப்பான முறையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சி அமைக்க நம்ம அனைவரும் ஒன்றாக வேண்டும், அதில் நம்ம வென்றாக வேண்டும்.
சின்னம்மாவுக்கு வந்து எல்லா வழிமுறையும் தெரியும். எப்படி ஜெயிக்கணும், எப்படி வெற்றி பாதையை நோக்கி செல்லணும், இந்த எல்லா நுணுக்கமும் வந்து அம்மாவுக்கு சின்னம்மாவுக்கு தெரியும். அதனால் சின்ன சின்னம்மா கையில் வந்து அதிமுக இருந்துச்சு அப்படின்னா அடுத்த எலெக்ஷனில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து சட்டமன்ற தொகுதியில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் நம்ம வந்து பெரும்பான்மையாக வெற்றி அடைகிறதுக்கு அதிகமான ஒரு வெற்றி வாய்ப்பு இருக்குது. இந்த நேரம் வந்து சின்னம்மாவுக்கு ஒரு ஒரு முக்கியமான ஒரு தருணம். அவங்க உள்ளே வந்தால் மட்டும்தான் இதை வந்து சரியான வழியில் வழிநடத்த முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாகிடும். அதிமுக இல்லாத இல்லாத இடமா ஆகிடும். இதை காப்பாற்றுறதுக்கு ஒரே பொறுப்பு வந்து சின்னம்மாவால் மட்டும்தான் முடியும். திமுக கிட்டேருந்து மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு ஒரே ஆள் யாருன்னா நம்ம சின்னம்மா தான். எல்லாருமே வந்து சின்னம்மா தலைமையில் நம்ம வந்து ஒரு வெற்றி பாதை நோக்கி செல்றதுக்கான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும்.
நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு வரலாறு காணாத ஒரு தோல்வியை கண்டுள்ளது. அதற்கு காரணம் நம்மளிடம் ஒற்றுமை இல்லாத காரணத்தால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழ்நாடு முழுக்க ஒரு இழப்பை சந்து சந்தித்துள்ளது. தொண்டர்களுடைய எண்ணங்களையும் மக்களுடைய எண்ணங்களையும் உணர்ந்து கட்சியை ஒருங்கிணைந்து புரட்சித்தாய் சின்னம்மாவுடைய தலைமையின் கீழ் ஒன்றிணைய வேண்டும். அப்பொழுதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாம் சட்டமன்ற தேர்தலை வெற்றி பெற முடியும்.
ஏடிஎம்கேன்ற ஒரு கட்சி இல்லாத அளவுக்கு ஒரு உருவான சூழ்நிலை ஆகிப்போச்சு. இது மறுபடியும் மேற்கொண்டு கொண்டு வரணும். ஏடிஎம்கே இருந்தோம் இல்லை ஏடிஎம்கேல வந்து மிகப்பெரிய லெவலில் நம்ம கட்சி கொண்டு வரணும். புரட்சி தலைவர் இருந்து எம்ஜிஆர் வந்து வளர்த்து அம்மா கையில் கொடுத்தாரு. அன்னைக்கு ஏடிஎம்கே வந்து பார்த்தா நம்ம தொண்டர்களாகிய நம்ம காப்பாற்றணும்னு சொன்னால் சின்னம்மா தலைமையில் வந்து தான் நம்ம இதை அமைச்சு அம்மா போயிரு அம்மா நம்ம ஜெயலலிதா அம்மா மாதிரி நாற்பது தொகுதியில் நம்ம அடுத்த முறை நம்ம ஜெயிக்கிறதுக்கு தேவையான வழியை பண்ணணும்.